Welcome to the channel. Aadhaar document update. So ஆதாரில் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஆதார் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆதாரில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த aadhaar document update வந்து யார் யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நீங்களாவே வந்து ஒரு மொபைல் ஆப் மூலியமாக செக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க மட்டும் நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணால் போதும். ஸோ மற்றவங்க வந்து அப்டேட் பண்ண தேவையில்லை. ஸோ அது எப்படி அப்படின்றத நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். எம் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஆப் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு எம் ஆதார் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எம் ஆதார் வந்துடும். ஸோ அந்த மொபைல் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். ஆதார் சர்வீசஸ்க்கு கீழே செக் ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களோட ஆதார் நம்பர், அப்புறம் கேப்சா கோடு, இதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து aadhaar document update பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றத இங்கே வந்து காமிச்சிடும். ஸோ இந்த ஆதார் நம்பருக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க, this Aadhaar number required document, அதாவது proof of identity and proof of address ரெண்டுமே வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் அப்டேட் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் நியர்பை என்ரோல்மெண்ட் சென்டர் அங்கே போயிட்டு நீங்கள் கூட பண்ணிக்கலாம். ஸோ எப்படி இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறது அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலியமாக அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் இப்போ இன்கேஸ் உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்டேட் பண்ண தேவையில்லை அப்படின்னா நான் வேற ஒரு ஆதார் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கொடுத்து செக் பண்ணேன்னா உங்களுக்கு இங்கே வந்து எதுவுமே காட்டலை. ஸோ இந்த வந்து this Aadhaar number is active அப்படின்னு இங்கே காட்டிடும். கீழே வந்து எதுவுமே நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும் அப்படின்ற எந்த டீட்டெயிலுமே இருக்காது. இந்த ஆதாருக்கு வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதை ஒரு டைம் வெரிஃபை பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.